வணக்கம், Veera's Voice உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது காலேஜ் அட்மிஷன் சீசன். இது domestic as well as international அட்மிஷன்ஸுக்கும் இப்போ சீசனு. இப்போ நிறையா குழந்தைகள் வந்து அயல்நாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கு அட்மிஷன்ஸுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அதில் முக்கியமான இது என்னென்னா, அதுக்கு ஃபண்டிங் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஓவர்சீஸில் போய் படிக்கிறதுனா எப்படியும் ஒரு இருபது முப்பது லட்ச ரூபா மினிமம் ஆகும். ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் கூட போகும், எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்கன்றதை பொறுத்து. அதுக்கு அட்மிஷன் வாங்கணும். அது ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு டைப் ஆஃப் அட்மிஷன் கொடுப்பாங்க. அது வந்து ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியான இங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லாம் கிளியர் ஆன பிறகு லோன் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள், இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கோம், இப்போவும் அட்மிஷன் சீசன்னால சொல்கிறோம், நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த லோனோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஏன்னா இது வந்து நீங்கள் படிக்கிற சீசன் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து கட்ட வேணாம், இன்ஸ்டால்மெண்ட் கட்ட வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கட்டாமல் விட்டால் என்ன ஆகும்னா, இது வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட். எப்படின்னா மாதம் மாதம், இப்போ வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் தான், மாதம் மாதம் வட்டியை வந்து முதலோட சேர்ப்பாங்க. சேர்க்குறப்ப என்ன ஆகும்னா அது பண்ண மடங்கு. ஏன்னா இந்த காம்பவுண்டிங்கை வந்து பயங்கரமான எஃபெக்ட் உண்டு. நீங்கள் வாங்கின லோனுக்கு மேலே எங்கேயோ போய் நிற்கும். ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா நீங்கள் செக்யூரிட்டி கொடுக்கணும். இந்த வீடு செக்யூரிட்டி வாங்கிக்கிடுவாங்க. வாங்கிக்கிட்டு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குந்தா, உங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் இந்த லோனை எடுங்க. இல்லைன்னா வந்து இந்த லோன் எடுக்கிறதுல வந்து பெரிய ரிஸ்க் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணுன்ற ஆர்வத்தில் குழந்தைகளும் நல்லா போய் பெரிய அயல்நாட்டில் படித்து நல்லா வேலை வாங்கணும். இப்போ இருக்க ஜாப் மார்க்கெட் வந்து யூரோப்லேயும் சரி யூஎஸ்லேயும் சரி ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. இருக்கிறவங்களுக்கு வேலைகளை வந்து நிறைய காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இப்போ இந்த குழந்தை படித்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து வெளியே வரப்போ வந்து வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அங்கே படிச்சுட்டு வந்து இங்கே வேலை பார்க்குறதுல வந்து அர்த்தமே இல்லை. இந்த சம்பளத்தை வச்சு அவங்க லோனை வந்து திருப்பி கட்டுறதுக்கு முடியாது. முதல் வாழ்வாதாரத்தை நடத்துறதுக்கே பெரிய கஷ்டமாக இருக்கும். அங்கே வேலை கிடச்சி அங்கே அவங்க டாலர்லேயோ யூரோலையோ அயல் நாட்டு கரன்சியில் சம்பாரித்தா தான் இந்த லோனை கட்டுறதுக்கு முடியும். அவங்க வாழ்க்கைக்கு தேவையான பணமும் தேவை, அது போக இந்த லோன் கட்டுறதுக்கு இதுவும் தேவை. நீங்கள் அவங்க படிக்கிற டயத்தில் என்ன பண்ணுங்கள், உங்களால் கையில் இருக்கிற பணத்தை வச்சு வட்டியை கட்டுறதுக்கு, ஏன்னா பேங்க்கில் என்ன சொல்லுவாங்க, வட்டி கட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வட்டி போடாமல் இருக்க மாட்டாங்க. வட்டி கட்டாமல் இருக்கலாம், பட் வட்டி போடாமல் இருக்க மாட்டாங்க. வட்டி போடுறப்ப என்ன பண்ணால் மந்த்லி காம்பவுண்டிங் பண்ணுறப்ப நம்ம எங்கேயோ போய் நிற்கும். இங்கே house long term housing loan வாங்குற மாதிரி தான் டபுள் டபுளுக்கு மேலேயும் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. நம்ம வாழ்க்கையில் எல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரித்த ஒரே வீடை வந்து செக்யூரிட்டியாக கொடுப்போம். கடைசியில் இந்த இதை கட்ட முடியலன்னா இந்த செக்யூரிட்டியை தான் வந்து கையை வைப்பாங்க.
இது வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்ல, காஷனாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்னு கேளுங்க. இந்த படிக்கிற காலத்தில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டணும்னு கேளுங்க. முடிந்தால் இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து மாதம் மாதம் கட்டுறதுக்கு ஏற்பாடு உங்களால் முடிஞ்சுன்னா, பணம் இருந்துச்சுன்னா கட்டிடுங்க. கட்டாமல் இருந்தீங்கன்னா இந்த காம்பவுண்டிங் எஃபெக்டில் வட்டி எங்கேயோ போய் நிற்கும். ஒன்று அது. அடுத்து வந்து ஒரு படித்து முடித்த பிறகு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குது, இப்போ இருக்க ஜாப் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கணும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. பட் நான் லோன் வாங்கி படிக்க வைக்கிறப்ப இதெல்லாம் பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக பண்ணணும். பேங்க்லெல்லாம் லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சில பேங்க்கில் வந்து செக்யூரிட்டி இல்லாமல், இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க்லாம் செக்யூரிட்டி இல்லாமல் கொடுப்பாங்க. பட் வட்டி விகிதங்கள் அதிகம். நீங்கள் செக்யூரிட்டி இல்லாமல் போனீங்கன்னா வட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதையும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கரெக்டான ப்ருடென்ஷியல் டிசிஷன் எடுங்க. படிக்க வைக்கிறது இப்போ என்ன, படிப்பு தான் ஒரு பெரிய இது ஆயுதம் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கறது. அந்த இதை வந்து கரெக்டாக நம்ம லோன் அவைல் பண்ணுறதுக்கு எங்கே லோன் எப்படி இருக்குது, என்னென்ன மெத்தடு, என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா லோன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.